அது எடுக்கக்கூடாதுடா.
ஏன் எடுக்கக்கூடாதாம்மா?
அரகத்தை எடுக்கக்கூடாது.
சரி, நீ எடு. ஒரு ஆள் எடுத்தா மொத்த பேரை பார்த்து அது வேற பிரச்சனை.
அப்படி இல்லைடா, அரகத்தை எடுக்கக்கூடாது. அது எடுக்கக்கூடாதுன்னா என்ன நம்மளுக்கு பாவம். அதை எடுக்குது எடுக்கலையா கெட்டா?
அங்கே பக்கத்தில் உட்காந்து எடுத்துக்கினா பரவாயில்ல.
நம்ம இங்கிருந்து எடுக்கிறதுக்கே பால் மாறிங்கிறோம்.
நம்மளுக்கு பாவம், கண்ணுக்கு பாவம்.
எடுக்கலாம், எடுக்கல, எடுக்கலாம். நான் வெட்ட சொல்ல மட்டும் காமிக்க கூடாது.
டேய் அஞ்சா, அப்படியே உட்கார சொல்கிறா.
யாரு?
அந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் உட்கார சொல்லு. தள்ளு. சொல்லு. அப்படியே அறுத்துடா.
ஓ ஓ ஓ.
சரி.
இப்படி வா, எல்லாரும் பார்த்துக்கிறாங்க.
அதெல்லாம் எடுத்துக்கோ.
அப்படியே உள்ள தட்டணும் படம் லாங்கா நில்லண்டா.
இது மாதிரி தான் அறக்கும் போது எடுக்க மாட்டேன் நான்.
இப்படியா லாங்க, கொஞ்சம் கொஞ்சம் லாங்க கொஞ்சம் பார்க்குறாங்க.
அரை சொல்ல எடுக்க மாட்டேன். எத்துக்கு எத்துக்கு.
அறக்கும் போது எடுக்க மாட்டேன்.
தெரியுதுல்ல? தெரியலன்னா பரவாயில்ல, தெரியுதுல்ல? அப்படியே பாரு.
பா, கருப்புரம் கொளுத்து பா.
என் நம்பரை காமிச்சு மணி.
ம்.
ஓம் சக்தி சங்கரி ஆடம்பரி நித்திய கல்யாணம் ஓங்கார சக்தினி மாயா சக்தினி வேதா சக்தினியாய் கொண்டவரே அம்மா 13 ஆண்டுகள் விரித்த கூந்தலோடு அன்று துரியன் துச்சாதனன் தம்பி அப்படி மாலா வஸ்திரத்தை உரியமில்லை என்றால் எனது வலது தொடை மீது இழுத்து வந்து அமரவேடா என்று காட்டிய வழியினில் பீமசேனன் கதியாலே தொடை முறிந்து இன்றைக்கு விரித்த கூந்தலை அன்றைக்கு நான் முடிப்பேன் என்று சொன்ன வாக்கின்படி அந்த உதிர பலிக்காக அம்மையார் விரித்த கூந்தல் 13 ஆண்டு முடிந்து இந்த நிறைவாக இன்று 18ஆம் நாள். இந்த 18ஆம் நாள் இரவிலே 17வது நாள் அத்தனை தம்பியரும் இருந்து இன்றைக்கு ஒருவன் மட்டும் இன்று இரவு அந்த அம்மையார் எங்கே இருக்கின்றான்? இந்த குருட்சேத்திரத்திலே சொன்ன வாக்கின்படி அந்த துரியோதனன் கண்ணுக்கு புலப்படவில்லை. அவன் சப்தபஞ்ச நதிக்கரையில் ஒளிந்திருக்கின்றான். அந்த அம்மையார் விஸ்வரூபத்தை எடுத்தார். அடா பாவி, எங்கே இருக்கின்றாய் என்று தேடி இன்றைக்கு பொழுது விடிந்தால் 13 ஆண்டுகள் விரித்த கூந்தலை நான் முடித்து பூசூடி மகிழ்ச்சி பொங்க வேண்டிய நாள் புதுக்குப்பத்திலே பொழுது விடிந்தால் இத்தனை மக்கள் எல்லாம் எந்த நோயில்லாது புகழோடு இருந்து அம்மையார் புகழ்ச்சியாக புதுக்குப்பம் கிராமம் நோயில்லா வாழும் குறைவில்லா செல்வத்தோடு அந்த உதயத்தில் தொட்டு கூந்தலை முடிக்க வேண்டிய இரவு முடிக்க வேண்டிய தினம் வந்தது. அந்த அம்மையார் அமர்ந்தால் என்ற மகிழ்ச்சியோடு பொங்கும்படியாக ஓம் மாயா சக்தி, கிரியா சக்தி, வேதா சக்தியாக கொண்ட தேவி. போய் எடுத்து வா, ரெண்டு செஞ்சு வரணும்.
ஏன் அதே தலையாட்டித்தேன் ஒன்றும் ஆகல. ஏன் அதே தலையாட்டித்த?
டைம்.
டைம் அதிகம்.